அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல் அதிகாரம் மூன்று யாக்கை நிலையாமை பாடல் எண் இருபத்தி ஏழு. படுமழை மொக்குகளின் பல்காலும் தோன்றி கெடுமிதோர் யாக்கை என்றெண்ணித் தடுமாற்றம் தீர்ப்போம் யாம் என்றுணரும் திண்ணறிவாளரை நேர்ப்பார் யார் நீ நிலத்தின் மேல். படுமழை மொக்குகளின் பல்காலும் தோன்றி கெடுமிதோர் யாக்கை என்றெண்ணித் தடுமாற்றம் தீர்ப்போம் யாம் என்றுணரும் திண்ணறிவாளரை நேர்ப்பார் யார் நீ நிலத்தின் மேல். வான்மழை நீரிலே தோன்றி மறையும் நீர்க்குமிழி போல இவ்வுடல் பலமுறை தோன்றி மறையும் எனக் கருதி இப்பிறவித் துன்பத்தை போக்க முயற்சி செய்வோம் என்று உணர்ந்து நல்லறங்களைச் செய்யும் நல்லறிவாளர்களை ஒத்திருப்பவர்கள் இப்பெரிய உலகில் எவரும் இல்லை. வான்மழை நீரிலே தோன்றி மறையும் நீர்க்குமிழி போல இவ்வுடல் பலமுறை தோன்றி மறையும் எனக் கருதி இப்பிறவித் துன்பத்தை போக்க முயற்சி செய்வோம் என்று உணர்ந்து நல்லறங்களைச் செய்யும் நல்லறிவாளர்களை ஒத்திருப்பவர்கள் இப்பெரிய உலகில் எவரும் இல்லை. நன்றி, வணக்கம்.